அனைவருக்கும் வணக்கங்க. நாளைக்கு ரத சப்தமி. ரத சப்தமிக்கு நம்ம எப்படி ரத சப்தமி பரிகார குளியல் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நாளைக்கு ரத சப்தமிக்கு வந்து சூரிய உதயத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே நம்ம எழுந்து குளிக்கணுங்க. அதுக்கு ஏழு எருக்க இலைகள் தேவை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அர்ச்சதை தேவை. நம்ம எது எப்படி அர்ச்சதை பண்ணலாம் அப்படிங்கிறதை பார்க்கலாங்க. பச்சரிசி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. நம்ம பச்சரிசி தேவையான அளவு ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், அந்த பச்சரிசி அர்ச்சதை எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான மஞ்சள் தூள், அந்த அரிசிக்குள்ளே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு அந்த அர்ச்சதையை வந்து நம்ம பாருங்கள், நெய் விட்டுட்டு சும்மா நம்ம அளவாக அந்த அர்ச்சதையும் மஞ்சளும் கலங்குற அளவுக்கு நம்ம நெய் விட்டால் போதுங்க. நிறையெல்லாம் விடணுங்கிறது இல்லை. நெய் விட்டு நல்லா நம்ம கலக்கி வச்சுக்கலாம். அப்போ நம்மளுக்கு அர்ச்சதை ரெடி ஆயிடுச்சுங்க. நாளைக்கு நம்ம இந்த அர்ச்சதையும் எருக்க இலையும் அருகம்புல் கிடச்சதுன்னா அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். ஆண்களாக இருந்தால் இந்த ஒரு அர்ச்சதையும் நம்ம இதில் வந்து கொஞ்சம் எருக்க அந்த எருக்க இலைக்கு மேலே இந்த அர்ச்சதையும், பெண்களாக இருந்தால் இங்கே குங்குமம் வச்சுக்கணுங்க. குங்குமம் வச்சு நம்ம தலையில் ஒரு ஒரு இலை வச்சு ஒரு கப் தண்ணி ஊற்றணும். ரெண்டு ஷோல்டர்லேயும் ஒவ்வொரு இலை இதே மாதிரி முறையில் இந்த இடத்துல வந்து நம்ம குங்குமம் வச்சுக்கணும். குங்குமம் வச்சுட்டு பெண்களாக இருந்தால் இங்கே குங்குமம் வச்சுக்கலாம், ஆண்களாக இருந்தால் வந்து விபூதி வச்சுக்கலாங்க. அப்போ ரெண்டு தோள்பட்டைக்கும் ஒவ்வொரு இலை இதே மாதிரி வச்சு ரெண்டு தோள்பட்டையிலும் ஒவ்வொரு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஒரு வெளியில் வாசலில் தான் இந்த குளியல் பண்ணணும். ஒரு முக்காலி போட்டு உட்காந்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு முழங்கால்லையும் நம்ம அந்த இலையை இதே மாதிரி அர்ச்சதை வச்சு முழங்காலில் வச்சு முழங்கால்லையும் இதே மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். கீழே கால் பாதம் அதே மாதிரி வச்சு நம்ம இந்த அர்ச்சதை போட்டு நம்ம ரத சப்தமி குளியல் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து சூரியனுக்கு பீஷ்மருக்கான த தர்ப்பணம் தான் இந்த ரத சப்தமியோட குளியலோட பரிகாரமே. பீஷ்மருக்கு நம்ம வந்து அனைவரும் வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்குறதாங்க. அதே மாதிரி நம்ம ஏழு ஜென்மங்களாக அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை நீக்கி தருமாறு நம்ம சூரிய பகவான்கிட்ட வேண்டிட்டு இந்த ரத சப்தமி அன்னைக்கு இந்த பரிகார குளியல் குளித்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நோய் நொடிகள்லேருந்தும் பாவங்கள்லேருந்தும் நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதாங்க இதோட ஐதீகம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எனக்கு பெரியவங்க சொன்ன மெத்தடு தாங்க நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்களும் இந்த குளியல் நாளைக்கு செஞ்சு பாருங்கள். உங்களுடைய பாவ புண்ணியங்களும் தீரட்டும். எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று ந பல்லாண்டு வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.